இந்த டேப்லெட் போட்டதுக்கப்புறம் அந்த புழுக்கள் வெளியேறதுக்கு டைம்னு பார்த்து,
அப்படி சப்போஸ் உங்களுக்கு டைம் வந்து கணக்கு வைக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, கரெக்டான டைம் எப்போ வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது.
ஸோ டிவார்மிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம நாய் நம்மளை கடிக்காது. உள்ளே வச்சு இந்த விரல்ல, இந்த கட்டை விரல்ல இப்படி ஒரு தள்ளு தள்ளினீங்கன்னா உள்ள மாத்திரை போயிடும். டாக்டர்ஸுங்க வந்து ஏன்னா நீங்கள் ரெகுலராக போக மாட்டீங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா என்கிட்ட நாலு டேப்லெட் இருக்குது. சிட்டிக்கு ரெண்டு, யோகிக்கு ரெண்டு.
உபயோகரமாக இருக்கும் பட்சத்தில் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Coimbatore Junction நேயர்கள் அனைவருக்கும் அசோக் குமார் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு வந்து டிவார்மிங் டேப்லெட் போடுறதை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதோட இம்பார்ட்டன்ஸ், அதை எப்படி போடுறதுன்னு. அது வந்துட்டு பிகினர் லெவலான ஒரு வீடியோ. ஸோ அதில் வந்து எப்படின்னா சாப்பாடுலேயே கலந்து போடுற மாதிரி தான் நான் சொல்லியிருப்பேன். பட் டிவார்மிங் வந்து வெறும் வயிற்றுல கொடுத்தாதான் அது வந்து அது எஃபெக்டிவாக இருக்கும். இவனை காட்டுங்க ஒரு நிமிஷம் சிட்டியை. ஏய் ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? இங்கே பாரு, சொர்க்கத்துக்கு போயிட்டான். எந்திரா மேலே எந்திரி, எந்திரி மேலே மேலே எந்திரி. ம் குவார் குவார் இப்படி குவார். ம் டிவார்மிங்கோட இம்பார்ட்டன்ஸ் மெயினாக வந்து டாக்ஸ்க்கு வந்து டிவார்மிங் தான் ரொம்ப முக்கியம். வேக்சினேஷன் கூட போடுறீங்களோ இல்லையோ, டிவார்மிங் கண்டிப்பாக பண்ணணும். அது எதனாலனா இந்த hook worms, long tape worms எல்லாம் நாய்களுக்குள்ள வயிற்றுக்குள்ள இருக்கும். இந்த டிவார்மிங் பண்றது வந்து மெயினா எதுக்குன்னா, இந்த வேக்சினேஷன் பண்ணா டிசீசஸ் வராமல் இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த டிவார்மிங் பண்ணாம இருந்தாலும் நாய்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியே கம்மியாகும். ஸோ அதுக்குள்ள அந்த புழுக்கள் வயிற்றுல புழுக்கள் இருக்கும்போது நாய் சரியா சாப்பிடாது, நல்லா வளராது, நாயோட ஹெல்த்தே வந்து பாதிப்பாகும், அதோட எதிர்ப்பு சக்தியும் கம்மியாகும். ஸோ அதனால டிவார்மிங் வந்து ரெகுலரா செய்யணும். அது நாயாகட்டும் சேவலாகட்டும் அனிமல்ஸ் எதா இருந்தாலுமே டிவார்மிங் வந்து கரெக்டா பண்ணணும். ஸோ அது பண்றதுக்கு எஃபெக்டிவான வழி வந்து வெறும் வயிற்றுல நாய் காலையில வெறும் வயிற்றுல போடணும் மாத்திரை. ஸோ இப்போ டென் கேஜிக்கு ஒரு மாத்திரை போடணும். ஸோ நான் அன்னைக்கு போட்ட அந்த வீடியோவில் வந்து சாப்பாடுலேயே கலந்து போடுற மாதிரி போட்டேன். ஏன்னா ஒரு சிலர் நாய் கடுசா இருக்கும், வாய்க்குள்ள விடுறதுக்கு கைவிட்டு போடுறதுக்கு பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அது ரொம்ப ஒரு பிகினர் லெவலு. ஸோ இப்போ வாய்க்குள்ள நான் எப்படி அந்த நாய்களுக்கு வாய்க்குள்ள போடுறேங்கிறது மட்டும் நான் இப்போ உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். அதோட கம்ப்ளீட் வீடியோவோட அந்த லிங்க்கும் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் போடுறேன். இதுக்கு முன்னாடி போட்ட video. Three months once deworming பண்ணுவாங்க. பட் டிவார்மிங் போடுற டைம் வந்து நெருங்கிருச்சுங்கிறத நாம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு நான் சொல்றேன்.
ஸோ இந்த டிவார்மிங் வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் பண்ணணும்னு நான் சொன்னேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு டைம் வந்து கணக்கு வைக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, கரெக்டான டைம் எப்போ வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இப்படி இப்படி மேலே வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி சைடில் வரக்கூடாது. இவனுக்கு பாருங்க சிட்டிக்கு வயிறு இப்படி சைடில் வெடைச்ச மாதிரி இப்படி புடைச்ச மாதிரி வரும், இப்படி சைடில். அப்படி வந்ததுன்னா அதுதான் வந்து கணக்கு. வயிறு பகுதி இப்படி சைடில் கொஞ்சம் வந்துச்சுன்னா Deworming பண்ணுறதுக்கு டைம் வந்துடுச்சு. அப்படி இல்லைன்னா யூரின் வந்து ரொம்ப எல்லோயிஷாக போகும். ஸோ அதுதான் வந்து Deworming பண்ணுற கணக்கு. யோகிக்கு பார்த்தீங்கன்னா யோகிக்கு நீட்டாக இருக்குது. பட் சிட்டிக்கு வந்து லைட்டாக இப்போ வெடைச்ச மாதிரி இருக்கிறதுனால நான் இப்போது டேப்லெட்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. காலையில் என்ன எதுவும் சாப்பிடல. இப்போ நாம் டேப்லெட் போட்டுட்டு கொடுத்துடலாம். இந்த டேப்லெட் போட்டதுக்கப்புறம் அந்த புழுக்கள் வெளியேறதுக்குண்டான டைம்னு பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஒன் வீக்கில் இதாகிரும். ஸோ வேக்சினேஷன் பண்ணும்போதும் கூட வேக்சினேஷன் பண்ணுறதுக்கு ஒன் வீக் முன்னாடி Deworming போடணும். அது சேவல், நாய் எதாக இருந்தாலுமே Deworming பண்ணிட்டு தான் வேக்சினேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம டாக்டர்ஸுங்க வந்து ஏன்னா நீங்கள் ரெகுலராக போக மாட்டீங்க, அதனால என்ன பண்ணுவாங்கன்னா வேக்சினேஷன் பண்ணும்போதே Deworming டேப்லெட் சேர்த்து போடுவாங்க. ஆனால் முறை என்னன்னா ஃபர்ஸ்ட் Deworming டேப்லெட் போட்டு ஒன் வீக் கழிச்சிட்டு தான் வந்து வேக்சினேட் பண்ணுவாங்க. ஸோ Deworming பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கரெக்டாக அந்த பாடி வெயிட், டாகோட பாடி வெயிட்டுக்கு தான் நீங்கள் வந்து டேப்லெட் போடணும். ஒரு டேப்லெட் வந்து டென் கேஜினா இப்போ உங்கள் நாய் வந்து பதினஞ்சு கிலோ இருக்குதுன்னா one and half one and half tablet. Twenty K G இருக்குதுன்னா ரெண்டு டேப்லெட், டென் கேஜிக்கு ஒரு டேப்லெட். ஸோ இப்போ நம்ம சிட்டியோட வெயிட்டை பார்த்துடலாம். பைபில் ஒரு கொஞ்ச நாள் வாக்கிங் போகல, வெயிட் கொஞ்சம் ஏறி இருப்பான். சிட்டிங்களா ஏறிக்கோ. அடேங்க அப்பா, இருபத்தி மூணு கிலோ இருக்கிறான் ஆளு. ஃபர்ஸ்ட் இருபது இருந்தான். இப்போ ஒரு ஒரு மாசமா நல்லா மொட்டை தீனி பழையபடி ரன்னிங் எல்லாம் கொஞ்சம் கம்மிங்கிறதுனால ஒரு மூணு கிலோ ஏறிக்கிறான். ஸோ அப்போ இவனுக்கு ரெண்டு டேப்லெட்டு, யோகிக்கு ஒரு ரெண்டு டேப்லெட் போடலாம் நாம இப்போ. இங்கே வா. இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா என்கிட்ட நாலு டேப்லெட் இருக்குது. சிட்டிக்கு ரெண்டு, யோகிக்கு ரெண்டு. இன்னொரு சிட்டிக்கு இன்னொரு கால்வாசி சேர்த்தியே போடலாம். நீ போயிட்டு வாங்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. அதனால இப்போ சிட்டிக்கு ரெண்டே போடலாம். அவன் இருபத்தி மூணு கிலோ இருக்கான், யோகி இருபது கிலோ இருக்கிறா. ஸோ இது வாய்க்குள்ள எப்படி வைக்கிறேங்கிறத நான் காட்டுறேன். சும்மா உங்கள் நாய் தானே, நீங்கள் வளர்த்துற நாய் உங்களையெல்லாம் ஒன்றும் கடிக்காது. பயப்படாமல் அழகாக வாய்க்குள்ளே கை விட்டு வச்சிங்கன்னா, வச்சு இப்படி மேலே பிடிச்சிங்கன்னா அது அப்படியே சாப்பிட்ரும். ஃபர்ஸ்ட் யோகிக்கு வைக்கலாம். யோகி தான் அசால்ட்டாக சாப்பிடுவான் எனக்கு தெரிஞ்சு. யோகி வந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பயப்படக்கூடிய ஆள் இல்லை. கரெக்டாக அந்த தொண்டை குழிக்கட்டை தொண்டை குழிக்கட்டை இப்படி வச்சு அப்படியே உள்ள ஒரு தள்ளு தள்ளிட்ட சாப்பிட்டேன். நான் இங்கே இன்னொரு டேப்லெட்டு வா. ம் முழுங்கி முழுங்கிச்சான். இப்படியே பிடிச்சிக்கோணும். மேலே பிடிச்சிட்டிங்கன்னா அப்படியே அது முழுங்கி, அவ்வளோதான், இனி பிரச்சனை இல்லை. யோகி ஒன்று சாப்பிட்டா வா, நல்லா வா, க்ளோஸ்அப் காட்டு, எப்படி வைக்கிறேன்னு காட்டுங்க. யோகி வா, ஓப்பன் பண்ணு. ஏய் டென்ஷன் ஆகாது. ம் ம் முழுங்கி. ம்
ஒட்டிருச்சு, அது மேலே போய் மேலே போய் ஒட்டிருச்சு. வா இவா, கீழே போட்டா இவா. உட்கார் யோகி, உட்கார் உட்கார் யோகி, உட்கார். குட் கேர்ள், இவா. அது வைக்கிறதே ஃபஸ்ட் டைம் வைக்கிறதே ம் உள்ளே வச்சு அமுத்திடணும், அவ்வளோதான். சாப்பிட்டு சாப்பிட்டா முழுங்கிட்டா யோகி, இப்போ ரெண்டை முழுங்கிட்டா. ஸோ யோகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்டா, அழகா ரெண்டை சாப்பிட்டா. எப்பவுமே வந்து வாய்க்குள்ளே வைக்கிறது வந்து அந்த நாக்கில் படாமல் வச்சிட்டிங்கன்னா அது துப்பாமல் சாப்பிட்ரும். கரெக்டாக இப்படி ரெண்டு கையில் இப்படி அழகாக பிடிச்சி இப்படி கீழே கீழே அன்னத்தை இப்படி வாய் பிடிச்சிட்டு இப்படி ஓப்பன் பண்ணிக்கணும். வாயை ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சு இந்த விரல்ல, இந்த கட்டை விரல்ல இப்படி ஒரு தள்ளு தள்ளினீங்கன்னா உள்ளே மாத்திரை போயிடும். ஸோ நாக்கில் பட்டாதான் அது வெளியே துப்பும். ஸோ இப்போ சிட்டிக்கு போட்டுடலாம். சரி எந்திரி, இங்கே இந்த சைடு வந்து காட்டு, இப்படி வந்து ரைட் ஓப்பன். ம் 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 அவ்வளோதான். வெயிட், குட் பாய், குட் பாய்டா சிட்டி. வா. ஏய் வேண்டாங்கிறான் பாருங்க, தடுக்கிறான் பாருங்க பைத்தியக்காரன். கம்முனு வா. டேய் வயிறு வீங்கி கிடக்குது, கம்முனுரா. எந்திரி மேல எந்திரி. சிட்டி அவன் பையன் குசி ஆயிட்டான். டேய் இங்க வா, குட் பாய், மேல வா, மேல வா, உட்கார். Good boy, good boy. So பயப்படக்கூடாது. நம்ம நாய் இல்லை, டேய் இவன் விளையாடிட்டு இருக்கிறான். நம்ம நாய் நம்மளை கடிக்காது. அப்படி கடிச்சதுன்னா அடி வெளுக்க வேண்டியதுதான். கோர் கோர, good boy, good boy, good boy. இரு, இவன் கண்டான் என்னமோ நம்மளை வித்தியாசமா. வாய் ஓப்பன் பண்ணு. ம் ம் டேய் கடிக்காத, முழுங்கு. வெளி போட்டான் பாத்தீங்களா? நாக்கில் பட்டுச்சுன்னா பிரச்சனையா இருக்கு. ம் முழுங்கிட்டான். இவன் கண்டுட்டான் என்னமோ என்னமோ நம்மளை போட்டு அமுத்துறானே. இவனுக்கு வந்து தொட்டால தொட்டாலே பிடிக்காது. கச கசன்னு தொட்டு கொஞ்சிட்டு இருக்கிறது இதெல்லாம் இவனுக்கு அறவே ஆகாது. சரி சரி, குட் பை, கை கொடு. குட் பை, குட் பை. அவ்வளோதான், இவனுக்கும் போட்டாச்சு. ஸ்டாப் பண்ணு. ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள். உபயோகரமாக இருக்கும் பட்சத்தில் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்றென்றும் கோயம்புத்தூர் ஜங்ஷனுடன் இணைந்திருங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் அசோக், சிட்டி மற்றும் யோகி. நன்றி, வணக்கம்.